ஆகவே இன்று நாம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவினை மதுரவாயல் நாடார் பேரவையினர் மொத்தம் ஏழு இடங்களில் மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். கொண்டாடப்படும் இடங்கள் மதுரவாயல் நாடார் பேரவை அலுவலகம்,
சாப்பாடு எல்லாருக்கும் டேய் சாப்பிட்றா, காயத்ரி சாப்பிட்றது வாங்கி விட்டியா?
தனலட்சுமி நகர் பகுதியில், கன்னியப்ப நகர் பகுதியில், ஏஜே ரோடு பகுதியில், பல்லவ நகர் பகுதியில், சீமாத்தம்மன் நகர் மெயின் ரோடு பகுதியில், சீமாத்தம்மன் கோவில் அருகில் மொத்தம் ஏழு இடங்களில் கொண்டாடப்படுகின்றனர்.
நீ வேலை.
ஒவ்வொரு இடத்திலும் மாணவ மாணவிக்கு நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர், காலை உணவு, மதிய உணவு வழங்கப்படுகின்றனர். பெருந்தலைவர் காமராஜர் படிக்காதவர், அதனால் தான் மாணவ மாணவிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக பல ஆயிரம் பள்ளிகளை கட்டி திறந்து வைத்தார். காமராஜர் அரசியல் தந்திரம் தெரியாதவர், அதனால் தான் அரசியல் என்பது மக்களுக்கான சேவை என்பதனை உணர்ந்து மக்களுக்காக தன் வாழ்நாளையே கழித்தவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார்.
கேமரா அடிச்சு
அவர் ஆட்சி செய்த ஒன்பது ஆண்டு கால ஆட்சியை தமிழகத்தில் பொற்கால ஆட்சி என்று சொல்வார்கள்.
என்ன
அதனால்தான் பல அறிவியல் அறிஞர்கள் கூறுவது, தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் ஆட்சிக்கு வரலாம், ஆட்சிகள் மாறலாம், ஏன் கட்சி கொடிகளின் வண்ண கலர்களை கூட மாற்றலாம். வேண்டுமென்றால் பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டு மக்கள் செய்த எண்ணற்ற பணிகளை செய்ய பின்தொடரலாமே தவிர இவர்களால் புதிதாக எது ஒன்றையும் செய்துவிட முடியாது என்று கூறுவார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அமைச்சர்கள் ஏற்பாடு செய்திருந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்க சென்றிருந்தார். அந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் அவர் வந்திருக்கின்றார், இவர் வந்திருக்கின்றார் என்று நெடுநேரமாக மக்களை காக்க வைத்துவிட்டு அவர் அவர்களை பற்றியே பேசிக் கொண்டிருந்தனர். அதை பார்த்த காமராஜர், ஏம்பா உன்னை பற்றி மக்களுக்கு தெரியும், என்னை பற்றி மக்களுக்கு தெரியும், எதை எதுவும் நீ சொல்ல தேவையில்லை.
இல்லையா
மக்கள் எந்த வேலை வெற்றியும் இல்லாமல் இதை கேட்டுக் கொண்டிருக்கின்றார்களா, அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று நீ கேட்டு நீ என்ன பேச வந்திருக்கின்றாயோ அதை பற்றி மட்டும் பேசு என்று சொன்னார். இப்படி மக்களின் நேரத்தையும் மக்களையும் மதிக்கின்ற மகத்தான தலைவனாக இருந்திருக்கின்றார். எத்தனையோ தேச தலைவர்கள் இந்நாட்டில் பிறந்திருக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒன்று இரண்டு பெயர்கள் தான் பொருந்தும். ஆனால் காமராஜர் அவர்களுக்கு மட்டும்தான் பல பெயர்கள் பொருந்தும். கர்ம வீரர், பெருந்தலைவர், கருப்பு காந்தி, கல்வி தந்தை, கருப்பு வைரம், மக்களின் சேவகர், மக்கள் போற்றும் மகத்தான தலைவர், கிங் மேக்கர், இப்படி பல பெயர்கள் பொருந்தும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நம்முடைய நாடார் சமுதாயத்தில் பிறந்தது நம்முடைய நாடார் சமுதாயத்திற்கு கிடைத்த பெருமை. அவரால் நம் அனைவருக்கும் பெருமை. அவரை வழி நடப்பது நம் அனைவரின் கடமை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நாடார் சமுதாயத்தில் பிறந்திருந்தாலும் அனைத்து சமுதாயத்தினரும் பாராட்டுகின்ற, போற்றுகின்ற, வழிபடுகின்ற, வணங்குகின்ற, மதிக்கப்படுகின்ற உன்னதமான தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஒரு எளிய கிராமத்தில் பிறந்த காமராஜர் விருதுநகரில் பிறந்ததினால் அந்த விருதுநகருக்கு விருது கிடைத்தாயிற்று. அவர் ஆற்றிய அரசியல் பயணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மகத்தானது. அவர் நடந்த வழி நமக்கு வாழ்க்கையானது. அவர் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு பாடமானது. காமராஜர் இறந்த பின் அவருடைய இல்லத்திற்கு அரசு அதிகாரிகள் முதலமைச்சராக இருந்த காமராஜர் இறந்துவிட்டார். அதனால் அவர் வீட்டில் பணம் நகை நிறைய இருக்கும் என்று சோதனை போட சென்றனர். ஆனால் அவருடைய இல்லத்தில் மூன்று கதர் சட்டை, மூன்று கதர் வேட்டி, ஒரு மூக்கு கண்ணாடி, ஒரு ஜோடி செருப்பு, சட்டை பை நூத்தி இருபது ரூபாய் பணம், அவர் சமையல் செய்வதற்கு பயன்படுத்திய பாத்திரங்கள் அவ்வளவுதான் இருந்தது. ரேஷன் அரிசியை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரே முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான். தனக்கென்று வாழ்பவன் மனிதன். தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் பெரிதும் அயராது உழைத்து மறைந்த காமராஜர் மாமனிதனாகவும் புனிதனாகவும் கருதப்படுகின்றார்.
போட்டலாம்.
மதுரை நாடார் பேரவையில் நாம் உறுப்பினராக இருப்பது நமக்கு பெருமை. அதை வழிநடத்துவது நம் அனைவரின் கடமை.
உரிமையுமாகும். இங்கு பேச வாய்ப்பளித்த மதுரை நாடார் பேரவை உறுப்பினர் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.